இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா offer price soft silk saree collection தான் பார்க்க போகிறோம். எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா 650லேருந்து 700 வரைக்குமே சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம வீடியோ பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வரவங்களுக்கு இந்த சேலையோட ப்ரைஸ், சாஃப்ட் சில்க் சேலையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 550 மட்டும்தாங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க அந்த சாரீஸ் எல்லாமே நம்ம வியூ பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாம்பிள் கலர்ஸ் தான் கொண்டு வந்திருக்கிறோம். இது எல்லாமே பாருங்கள், முழுக்க முழுக்க சாம்பிள் தான். இதுலேயும் இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. இந்த சேலை எல்லாமே வெளியே பார்த்தீங்கன்னா 700 வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஷாப்போட ரெகுலர் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா, நம்ம ஷாப்போட ரெகுலர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 600க்கு சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இதை முழுக்க முழுக்க உற்பத்தி விலைக்கே தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுலேருந்தே நம்ம சின்னதாக ஒரு ஆஃபர் விட்டுருக்குறோம் நம்ம யூடியூப் சேனலுக்கோசரம். அதனால இந்த வீடியோ பார்க்குறீங்க, இந்த மாதிரி ஆஃபர் ப்ரைஸில் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இந்த குங்கும கலர் சாரீ வியூ பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரிலேயே பிக் பார்டர்லேயும் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அதுவும் சிங்கிள் கலரில் உங்களுக்கு வந்துடும் பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சேலையோட முந்தி பாருங்க, முந்தி ஃபுல்லாகவே இந்த கிராண்டாக உங்களுக்கு ஒர்க்கோட வந்துடும் பாருங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே பட்டு saree work, big border and small border உங்களுக்கு வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் உங்களுக்கு வந்துடும். சேலை ஃபுல்லாகவே இந்த டிசைன்ஸ் உங்களுக்கு வந்துடும். இதுலேயே silver zari, copper zari, golden zari எதில் வேணாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மேனுஃபேக்சரிங் தான். மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால இந்த மாதிரி ரேட்டுக்கு தர முடியுது. இந்த சேரீ எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சேரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நீங்கள் கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா நம்மக்கிட்ட ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக இது மயில் கழுத்து கலர் சேரீ, மயில் கலர் சேரீ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் அப்புறம் பிங்க் கலர் ஜரி சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த காம்பினேஷன். இதுவும் சிங்கிள் கலர்லேயே உங்களுக்கு வந்துடும். மயில் கலர்லேயே நிறைய கஸ்டமர் சிங்கிள் கலர்லேயே எடுக்கணும்னு விரும்புவீங்க, அவங்களுக்கோசரமே இது சிங்கிள் கலரில் கொடுத்துருக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா முந்தி டிஃப்ரெண்ட்டான டிசைன், காயின் டிசைன் மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான டிசைன்லேயே வந்துடும். இதுதான் உங்களுக்கு முந்தி ரன்னிங் ப்ளவுஸு. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ரன்னிங்லேயே வந்துடும். இன்னும் இது இல்லாத உங்களுக்கு கலர்ஸ் வேணால் நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வாங்க, உங்களுக்கு கலர் சென்ட் பண்ணிடுவோம். இதுதான் பாருங்கள் பாடி ஃபுல்லாகவே இந்த லீப் டிசைன் போட்டு உங்களுக்கு அழகாக வந்துடும். இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதே சாரியை பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்து போய் ஆஃபர் ப்ரைஸுக்கு எடுத்துக்கலாம். அடுத்ததான் இந்த ஸ்கை ப்ளூ கலர் சாரீ நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த சேலை எல்லாமே பாருங்க, ஜஸ்ட் 550 மட்டும்தாங்க. ஆஃபர் ப்ரைஸாக நம்ம கொடுத்துட்டுருக்குறோம், பொங்கல் ஆஃபராக. இது பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு சிங்கிள் கலர்லேயே முந்தி முந்தி ஃபுல்லாகவே பாருங்க செம்மையாக வந்துடும். இதுலேயும் யூனிஃபார்ம் சாரீஸும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது முந்தி, இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ். உங்களுக்கு ரன்னிங்லேயே ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து சேரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த கிராண்ட் ஒர்க்கில் உங்களுக்கு வந்துடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஜரிகை அண்டு பிங்க் காப்பர் ஜரி உடல் முந்தி வந்துடும். இந்த சேரீ உங்களுக்கு வேணா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க இந்த சேரீ.
இப்போ காட்டிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வியூ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒவ்வொரு சாரியாகவே பார்த்து உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம். எந்த இடத்துல இருந்தீங்கனாலும் சரி, நம்மக்கிட்ட நீங்கள் ஈஸியாக புக் பண்ணி எடுத்துக்கலாம். பாட்டில் க்ரீன் கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். பிங்க் கலர் ஜரிக்கும் பாட்டில் க்ரீன் கலருக்கும் எவ்வளோ சூப்பரான ஜரி ஒர்க் பாருங்கள். டிசைன் ஒர்க் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்குறோம். இதுதான் முந்தி அண்டு ப்ளவுஸு. உங்களுக்கு ரன்னிங்லேயே ப்ளவுஸும் வந்துடும். இது வந்து பாடி ஃபுல்லாகவே இந்த டிசைன்ஸ் உங்களுக்கு வந்துடும் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டபுள் டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே வந்துடும். நீங்கள் உங்களுக்கு இதுலேயே ஓப்பன் பிக்சர் ஃபோட்டோஸ் எல்லாமே வேணால் நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வாங்க. இதில் உள்ள ஓப்பன் பிக்சர் ஃபோட்டோஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். அடுத்ததாக பாருங்கள், இந்த ப்ளூ கலர் சாரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் உங்களுக்கு முந்தி. முந்தி ஃபுல்லாகவே இந்த ஃப்ளார் டிசைன் போட்டு ரொம்ப அழகான முந்தி. இந்த சாரீ உங்களுக்கு வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லா சாரிலையுமே இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் டேசில் ஒர்க்கோட உங்களுக்கு வந்துடும். இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸு, ரன்னிங்லேயே ப்ளவுஸு. எல்லா சாரீக்குமே big border and small border உங்களுக்கு வந்துடும். சாரீ வியூ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பூ டிசைன் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்குறோம் பாருங்கள். ப்ளூ கலர், இந்த கலரில் எல்லாமே யூனிஃபார்ம் கேட்டு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். அதுலேருந்தே ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம் அந்த சாரீ எல்லாமே. அடுத்ததாக இது Sumathi colour saree, dark green colour. இந்த சாரீ பாருங்கள், எல்லாருமே லைக் பண்ணி எடுக்கிறீங்க. இது எல்லா ஸ்கின் டைப்காரங்களுமே வியர் பண்ணலாம். இதுதான் முந்தி. முந்தி ஃபுல்லாகவே இந்த மாங்காய் டிசைன் அண்ட் ஃப்ளவர் டிசைன் போட்டு அழகாக வந்துடும். இது கான்ட்ராஸ்ட்லேயே வந்துருக்குது பாருங்கள். டார்க் க்ரீனுக்கு மேட்சிங்காக ராயல் ப்ளூ கலரு அண்டு உங்களுக்கு ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. சாரீ லென்த்தும் பார்த்தீங்கன்னா எல்லா சாரீலையுமே ப்ளவுஸோட உங்களுக்கு 6.30 வந்துடும். ப்ளவுஸ் உங்களுக்கு 1 மீட்ரு வந்துடும். மீதி 5.25 மீட்ரு சாரீ இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஃபுல்லாகவே இந்த டிசைன்ஸாக இருக்கும் உங்களுக்கு வந்துடும். குவாலிட்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், ரேட்டும் ரீசனபிளாக கொடுத்துட்ருக்குறோம். இதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உற்பத்தி தான். நம்ம ஷாப்போட லொக்கேட்னு பார்த்தீங்கன்னா Salem டிஸ்ட்ரிக்ட் Elampillai யில் தான் இருக்குது. ரெட் கலர்லேயே இப்போ சிங்கிள் கலர் சாரீ. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறீங்க நிறைய பேர் இருப்பாங்க, அதுக்கோசரமே ரெட் கலர் எடுக்கணும்னு விரும்புவாங்க. அதுலேயே சிங்கிள் கலர்லேயே நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். மேங்கா டிசைன் போட்டு உங்களுக்கு முந்தி கிராண்டாக வந்துடும் பாருங்கள். இவ்வளோ அழகாக இருக்குது. இது முந்தி and blouse, running blouse, red colour saree.
இந்த ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறீங்களா, அதிகமாக இந்த சாரீஸ் இப்போ கேட்டுக்கிறாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி சாரீஸ் தேவைப்பட்டால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதுதான் உங்களுக்கு body leaf and mango design ஒர்க்கில் வந்துடும். இந்த சாரீ எல்லாமே பாருங்கள், ஆல் ஓவர் ஜரி ஒர்க்கில் உங்களுக்கு வந்துடும். ஜஸ்ட்டு 550க்கு இந்த மாதிரி ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. அடுத்து அந்த லீப் டிசைன்லேயே பிங்க் கலர் ஜரி. இது பாருங்கள் உங்களுக்கு முந்தி ஃபுல்லாக அந்த coin design and running blouse. ப்ளவுஸும் பாருங்கள் உங்களுக்கு ரன்னிங் டே. நம்ம வீடியோ லென்த்தாக வந்துருங்கிறதுக்கோசரம் தான் சீக்கிரமாக காட்டிட்டு இருக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு இதுலேயே கலர்ஸ் வேணுன்னா கூட ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு கலர்ஸ் சென்ட் பண்ணிடுறோம். நம்மக்கிட்ட 250லேருந்தே சாரீஸ் கலெக்ஷன் வச்சுருக்கிறோம். ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணி மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துட்டுருக்குறோம். இந்த டிசைன் என்ன நம்ம வியூ பார்த்துருக்க மாட்டோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாண்டில் கலர் சாரீ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். முந்தி பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர்லேயும் முந்தி கோல்டன் ஜெரி, காப்பர் ஜெரி. இதுதாங்க முந்தி, கொடி கொடியாக கிராண்டாக பட்டு saree design work and நாட்டு டேசல் ஒர்க்கு அண்டு ப்ளவுஸு, running blouse. இது பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே நம்ம இந்த காப்பர் ஜெரி ஒர்க் கொடுத்துருக்குறோம் பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. இந்த டிசைனும் இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி கொடுத்துருக்குறோம். இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்தது அந்த ரெக்ஸோனா கலர் சாரீ. இதுக்கு பாருங்கள் உங்களுக்கு டிசைன் சூப்பராக இருக்கும். இதாங்க சாரியோட முந்தி. இது பார்த்திங்கன்னா முந்தி இந்த அளவுக்கு கிராண்டாக உங்களுக்கு வந்துடும். நீங்கள் இது குவான்டிட்டி அதிகமாக எடுக்குமே இது பார்த்திங்கன்னா இதுலேருந்தே நம்ம ப்ரைஸ் கொஞ்சம் லெஸ் பண்ணி கூட தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் எடுக்கிறத பொறுத்து. இதுதான் உங்களுக்கு முந்தி அண்டு ப்ளவுஸு, ரன்னிங் ப்ளவுஸு. இது பார்த்திங்கன்னா சாரீ இந்த மாதிரி மயில் டிசைன் ஒர்க்கு, கொடி டிசைன் ஒர்க்கோட இவ்வளோ கிராண்டாக ரெடி பண்ணியிருக்கிறோம். இதுக்கு மேலே வரது எல்லாமே இந்த மாதிரி கொடி டிசைன் மட்டுமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த சாரீஸோட ஃபோட்டோஸ் வேணால் நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வாங்க, நான் உங்களுக்கு கலெக்ஷன் சென்ட் பண்ணுறேன். இதில் உள்ள கலர்ஸ் வேணுனாலும் நான் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வாங்க, கட்டாயம் ஆஃபர் ப்ரைஸுக்கு எடுத்துக்கலாம். இது சாண்டில் கலர் சாரீ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்குறோம், ப்ளூ வயலட் கலர் கான்ட்ராஸ்ட், சாண்டலுக்கு மேட்சிங்காக வயலட், செம்ம ட்ரெண்டிங் கலர். இது உங்களுக்கு முந்தி, இதாங்க உங்களுக்கு ப்ளவுஸு பாருங்கள் இவ்வளோ கான்ட்ராஸ்ட்டாக வந்திருக்குது. அதோட ஒரு ஹைலைட் பார்த்தீங்கன்னா பார்டரும் உங்களுக்கு இந்த மாதிரி பிங்க் கலர் ஜரி, பாடி முந்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிங்க் காப்பர் ஜரியில் கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி கலரு ஜரி வெரைட்டி நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. கான்ட்ராஸ்டோடு கொடுத்துருக்குறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த சாண்டில் கலர் சாரீ எல்லாமே. நான் 2 சாரீஸ் உங்களுக்கு அப்படியே மேலோட்டமாக காட்டிடுறேன். அடுத்து அந்த கிளிப்பச்சை கலர் சாரீ. இதுக்கு பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஜரி ஃபுல்லாகவே ஸ்மால் பார்டரில் சூப்பரான சாரீ. இதுதான் முந்தி அண்டு ப்ளவுஸு. இது பாடி ஃபுல்லாகவே இந்த டிசைன்ஸ் உங்களுக்கு வந்துடும். அடுத்த சாரீ நம்ம வியூ பார்க்கலாம்.
இதுதான் வயலட் கலர் saree. இது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் கிடையாது, வயலட் கலரு. வயலட் கலர்லேயே சிங்கிள் கலர் கொடுத்துருக்கோம். இதுக்கும் ஃப்ளார் டிசைன் ரொம்ப சூப்பராக வந்துடும். நாட் ஒர்க்கோட உங்களுக்கு வந்திருக்குது பாருங்கள். டேசல் ஒர்க்கு தான் நாட் ஒர்க்குன்னு சொல்லுவோம். இது வந்து முந்தி அண்டு ப்ளவுஸு எல்லா சேரீலையுமே அட்டாச்சு ப்ளவுஸ் உங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஃபுல்லாகவே இந்த டிசைன் ஒர்க் வந்துடும். 550 ஒன்லி. இந்த சேரீ உங்களுக்கு இதில் காட்டுனதில் எந்த சேரீ பிடிச்சிருக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதுலேயே இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் வந்தீங்கன்னா இதில் உள்ள கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். 250லேருந்தே சாரீஸ் கலெக்ஷன் வச்சுருக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.